ஹலோ வியூவர்ஸ், நீங்கள் கேட்டுட்ருக்கிறது Megathoodham தமிழ் நாவல்கள். இது தமிழ் நாவல்களின் சங்கமம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்க பிரியமேகன். இன்னைக்கு வரமாக வந்தவளோ வரம் 40 பார்க்கலாம் வாங்க. பிரியா கீழே போய் செல்வியிடம் காப்பி கேட்டு வாங்கி கொண்டு கௌதமிற்கு என்று தனியாக லெமன் ஜூஸ் போட்டு எடுத்துக்கொண்டு ரூமிற்கு போனாள். அப்போதுதான் கௌதம் குளித்து விட்டு வெளியே வந்தான். வாங்க சார், என்ன நாத்தமெல்லாம் போற அளவுக்கு நல்லா தேய்ச்சி குளிச்சிங்களா என்றார். ஐயோ, இவகிட்ட இருந்து தப்பிக்கத்தான் அவசர அவசரமா கிளம்புனேன், இப்போ இப்படி கையும் களவுமா மாட்டிக்கிட்டேனே, என்ன செய்ய போறாளோ என்று நினைத்தவன் அவளை பார்க்க, என்ன பாக்குற, எதை சொல்லி சமாளிக்கலானா, இந்தா இந்த லெமன் ஜூஸ் குடி, இருக்கிற கொஞ்ச நஞ்ச போதையும் ஓடிடும். அவன் எதுவும் சொல்லாமல் ஜூஸை வாங்கி குடித்துவிட்டு டம்ளாரை ட்ரேயில் வைத்தான். பிரியா காப்பியை எடுத்துக்கொண்டு பெட்டில் உட்கார்ந்தவள் அவனை பார்த்து கொண்டே குடித்தாள். எதுக்கு இப்படி பாக்குறா, பார்வையே சரியில்லையே, ஏதாவது சொல்ல போறாளோ, கௌதம் அதுக்குள்ள எஸ் ஆயிடு என்றவன் வேகமாக யூனிஃபார்மை போட, இந்தா இதுல ஒரு 500 ரூபாய் இருக்கு, எனக்கு நேத்துல இருந்து மனசு சரியில்லை, அதனால வரப்ப ஏதாவது என்று யோசித்தவள், பியர் ஓகேவா, வேண்டாம், அது மோர் மாதிரி இருக்கும், விஸ்கி ரம்மு ஜின்னு, அப்புறம் ஒரு எல்லோ கலர்ல ஒன்று இருக்குமே, அது என்ன என்று அவனிடம் கேட்க அவன் முறைப்பதை பார்த்து விட்டு, சரி அதை விடு, இதுல ஏதாவது ஒண்ணு வாங்கிட்டு வா, எனக்கும் மனசு முழுக்க கஷ்டமா இருக்கு, கஷ்டத்தை மறக்கிறதுக்கு நானும் குடிக்கலான்னு முடிவு பண்ணிட்டேன், மறக்காம வாங்கிட்டு வந்துரு என்றார். ஏய், உனக்கு ஏதாவது அறிவு இருக்கா, எதுக்கு இப்ப இப்படிலாம் பண்ணிக்கிட்டு இருக்க? என்னப்பா நான் என்ன பண்ணேன்? நீ பண்ணா கஷ்டத்துல குடிச்சிருக்க, பாவம் உனக்கு என்ன கஷ்டமோன்னு சொல்லிட்டு அதை அத்தோட விட்டுடணும். இதே நான் பண்ணா தப்பா? இது எந்த ஊர்ல நியாயம் சொல்லு? நான் நேத்து ஏதோ, அதான் என்ன ஏதோ, நீ ஒரு போலீஸ் ஆபீசர், உன்னை பார்த்து திருந்துறவன் கூட உன்னை பார்த்து கெட்டு போயிடுவான். நான் யாருக்கும் தெரியாம தானே குடிச்சேன், குடிச்சதே தப்பு, இதுல யாருக்கும் தெரியாம குடிச்சேன்னு மட்டும் வாங்க ராசா, நீங்க பண்ணதுக்கு அவார்டு கொடுக்குறேன் நான் சொல்லுவாங்க. இப்ப என்னதான் சொல்ற? இந்தா காசு புடி, எனக்கு தேவையானதை வாங்கிட்டு வா, நானும் குடிக்க போறேன், அவ்வளவுதான், பினிஷ் என்று நகர்ந்தவளை கையை பிடித்து காசை அவள் கையில் வைத்து விட்டு, இனி குடிக்க மாட்டேன் எப்பவுமே, இது குட்டி மேல சத்தியம், நேத்து பண்ணதுக்கு சாரி என்றவன் அவளை திரும்பியும் பார்க்காமல் சென்று விட்டான். வாடா மாமா வலிக்கு, இப்போ எப்படி வந்த? உன்னை நான் முழுசா நம்புறேன், இனி இப்படி பண்ண மாட்டேன், அதுதான் எனக்கும் வேணும் என்று நினைத்தவள் அவனுக்காக எடுத்து வைத்த காப்பியை எடுத்து குடித்தாள்.
அப்பா, எப்படிலாம் நடிக்க வேண்டியிருக்கு. கீழே செல்வி கிட்ட, இங்க இவங்கிட்ட. சாமி, என்னடா வாழ்க்கை இது. ஏதாவது பண்ணி இந்த லூச ஒரு வாரம் எங்கேயாவது பேக் பண்ணிடணும். இல்லனா இவன் பாட்டுல கடமை கண்ணியும் கட்டுப்பாடுன்னு சுத்திட்டே இருப்பான் என்று நினைத்தவள் சாமிக்கு போன் போட்டாள். தாத்தா சொல்லுமா, இப்போதான் இந்த கிழவனெல்லாம் தெரியுதாமா? சும்மா எல்லாரும் இதையே சொல்லாதீங்க, நான் தான் போன் பண்ணல, நீங்க பண்ண வேண்டியது தானே. என்னமோ ரொம்ப சூடா இருப்ப போலயே. செல்வவை பத்தி கேள்விப்பட்டேன், இப்ப எப்படி இருக்குது அந்த தம்பி? அவன் எல்லாம் நல்லா தான் இருக்கான், நான் தான் இங்க நல்லா இல்ல. நீங்க பொண்ணு மாப்பிள்ளைக்கெல்லாம் விருந்து கொடுக்க மாட்டீங்களா? என்னமோ என்னாச்சு, ஏன் இப்படி பேசுற? நாங்க விருந்து கொடுக்கத்தான் உன் புருஷன்கிட்ட ஒரு வாரமா கேக்குறோம். அவன் தான் எனக்கு டைம் இல்ல டைம் இல்லைன்னு சொல்லிட்டே இருக்கான். நான் என்னமோ பண்ணட்டும், நீங்க என்ன பண்ணுவீங்களோ எனக்கு தெரியாது. நீங்க நேர்ல கூப்பிடுவீங்களோ இல்ல போன்ல கூப்பிடுவீங்களோ அது உங்க இஷ்டம். ஆனா ஒரு வாரம் இல்லைன்னா ஒரு மாசமாவது இருக்கிற மாதிரி வந்து கூட்டிட்டு போறீங்க. இல்லைன்னா நான் மனுஷியாவே இருக்க மாட்டேன் பாத்துக்கோங்க என்றாள் கோபமாக. இப்போ உனக்கு என்னதான் பிரச்சனை அம்மு? எனக்கு எல்லாமே பிரச்சனை தான் தாத்தா. அவன் காலைல 8 மணிக்கு டியூட்டிக்கு போனா 11 மணிக்கு தான் வரான். அவன்கிட்ட என்னால பேசக்கூட முடியல. நீங்க என்ன பண்ணுவீங்களோ எனக்கு தெரியாது. அவன் ஒரு வாரம் என்னை விட்டு எங்கேயும் போக கூடாது. அதுக்கு நீங்க தான் ஏதாவது பண்ணணும் என்றவர் இதையே லிங்கம் தாத்தா கிட்டே சொல்லிடுங்க என்றாள். சரிம்மா, நீ கவலைப்படாத, நாங்க பாத்துக்கிறோம். மதியம் 2 பேரும் அங்க வரோம் என்று போனை வைத்தார். அப்பா, எப்படியோ இனி தாத்தா எல்லாத்தையும் பாத்துக்குவாரு என்று நினைத்தவள் மதியம் சமைக்க சென்றாள். செல்வி, இன்னைக்கு தாத்தா 2 பேரும் வரேன்னு சொன்னாங்க, அதனால உன் பையனுக்கு போன் பண்ணி மதியம் சாப்பிட வர சொல்லு என்றார். ஏண்டி அதை நீ சொல்ல மாட்டியா? கல்யாணம் ஆகிற வரைக்கும் தான் அவன் என்னோட பையன், இனி உனக்கு தான் புருஷன். நீயாச்சு உன் புருஷனாச்சு, என்னமோ பண்ணுங்க, நான் குறுக்க வர மாட்டேன். ஐயோ சாமி, ஒரு போன் தானே உன்னை பண்ண சொன்னேன், அதுக்கு எதுக்கு மூச்சு விடாம ஒரு பக்கம் டைலாக் பேசுற? இந்தா தண்ணி முதல்ல குடி என்றாள். இன்னைக்கு நான் சமைக்கிறேன், நீ பக்கத்துல உட்காந்து நான் செய்யறத வேடிக்கை மட்டும் பாரு போதும், சரியா என்றார். சரி பண்ணு, ஆனா உங்களுக்கு மட்டும் பண்ணிக்கோ, நான் இன்னைக்கு விரதம். புதன்கிழமை என்ன விரதம்? பொய் சொல்லாத செல்வி. அப்புறம் நீ செய்யற சாப்பாடை சாப்பிட்டு ஹாஸ்பிட்டல்ல போய் சேர சொல்றியா? செல்வி, வர வர உனக்கு வாய் அதிகமாயிடுச்சு. நான் நல்லா தான் சமைப்பேன், வேணும்னா தேன்கிட்ட கேளு. சரி சரி நம்புறேன். என்ன சமைக்க போற? மட்டன் பிரியாணி, சிக்கன் மஞ்சூரியன், இறால் தொக்கு, இவ்வளவுதான். செல்வி போதுமா? இல்ல இன்னும் ஏதாவது வேற வேணுமா? போதும் போதும், இதுவே அதிகம். இவ்வளவும் செய்யணுமாமோ? எனக்கு என்னமோ பயமாவே இருக்கு. எதுக்கும் ஒரு தடவை யோசிச்சுக்கோ. செல்விமா பயப்படாத, பிரியா இருக்க பயமேன் என்றவர், செல்வி உன்னோட புருஷனுக்காவது போன் பண்ணி சொல்லு, அப்புறம் உன்னோட அண்ணா அன்னிக்கு கூப்பிட்டு சொல்லு, நான் என்னோட புருஷனுக்கு கூப்பிடுறேன் என்று அங்கிருந்து சென்றார். பண்றேன் என்றவர் உள்ளே செல்ல பிரியா கௌதமிற்கு அழைத்தாள். முழு ரிங்கும் போய் கட்டானது. அடுத்த காலில் எடுத்தான். ஹலோ ஹலோ, போனை எடுத்தா பேசணும். சொல்லு. மதியம் தாத்தா 2 பேரும் வரேன்னு சொன்னாங்க, மதியம் சாப்பாட்டுக்கு வீட்டுக்கு வந்துடு. வேலை இருக்கு, அதெல்லாம் வர முடியாது. அவங்க 2 பேரையும் நைட் தங்க சொல்லு, நான் நைட் வந்து பாத்துக்கிறேன்.
உனக்கு எப்போதான் வேலை இல்ல? தாத்தா கண்டிப்பா வர சொன்னாங்க. அவங்க வரப்ப நீ வீட்டுல இருக்கணும்னு. நீ வேணா தாத்தாக்கு கால் பண்ணி கேட்டுக்கோ. அவர் சொன்னதை சொல்லிட்டேன், அதுக்கப்புறம் உன் இஷ்டம் என்றவள் போனை வைத்து விட்டாள். போன் வைத்து விட்டு போனையே பார்த்தவள், மதியம் சாப்பிட வருவானா மாட்டானா தெரியலையே, வருவான்னு நம்புவோம் என்றவள் கருணா வீட்டிற்கு போன் பண்ணி அவர்களையும் வர சொல்லிவிட்டு அனைவருக்கும் சமைக்க தயாரானாள். மதியம் 1 மணி ஆக ஒவ்வொருவராக வர ஆரம்பித்தனர். அனைவரும் வரவேற்று செல்வியும் பிரியாவும் உபசரித்தனர். ஆனால் வரவேண்டியவன் வரவில்லை. பசிக்குதுடி எருமை, சீக்கிரம் சாப்பாடு போடுறி என்றான் குகன். ஏய் என்னடா இன்னும் அம்மு அவ இவன்னு பேசிட்டு இருக்க, வடவா பல்ல தட்டி கையில கொடுத்துடுவேன், அண்ணின்னு கூப்பிடுறா என்றார் சாமி. இவர் இருக்கிறத மறந்துட்டு வாயை விட்டுட்டானே. தாத்தா இனி கூப்பிட மாட்டேன் என்றவன் பிரியாவை பார்த்து கண்ணடித்தான். இவன் திருந்தவே மாட்டான் என்று கற்பகம் தலையில் அடித்துக் கொண்டார். எவ்வளவு நேரம் கழித்து தான் கௌதம் வந்தான். மொத்த குடும்பமும் இவனுக்காக காத்திருப்பதை பார்த்து அதிர்ச்சி அடைந்தவன், எல்லோரும் எப்ப வந்தீங்க? சாரி கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு என்றான். பரவாயில்லப்பா, போலீஸ் வேலைனா சும்மாவா, அப்படி இப்படி ஆகத்தான் செய்யும். போய் கை கால் கழுவிட்டு வா, சாப்பிடலாம் என்றார் சாமி. சாமி பேசும்போது எப்போதும் மற்ற அனைவரும் அமைதியாக இருந்து விடுவர். சரிங்க தாத்தா, இதோ வந்துடுறேன் என்று அனைவருக்கும் பொதுவாக சொன்னவன் போகும்போது பிரியாவிற்கு மேலே வருமாறு கஞ்சாடை காட்டிவிட்டு சென்றான். அவன் பின்னாடியே பிரியாவும் போக அதை அனைவரும் பார்த்து உள்ளுக்குள் சந்தோஷப்பட்டு கொண்டனர். உள்ளே போன கௌதம் பிரியா வருகிறாளா என்று பார்த்தான். அவள் வந்தவுடனே, ஏய் எதுக்கு இப்போ மாநாடு கூட்டியிருக்கீங்க? நான் குடிச்சிட்டு வந்ததை ஊர் முழுக்க தண்டோரா போட்டுட்டியா? ஏதோ ஒரு நாள் மனசு சரியில்லைன்னு குடிச்சா அதுக்குன்னு குடும்பத்துல இருக்கிற ஒருத்தர் விடாம எல்லார்கிட்டையும் சொல்லி வச்சிருக்க. நீ எல்லாம் சீ, என்னை பத்தி என்ன நினைப்பாங்க என்றவன் கோவத்தில் பிரியாவை அடிக்க முடியாததால் சுவத்தை ஓங்கி ஓங்கி குத்தினான். கொஞ்ச நானும் பேசட்டுமா? நீ குடிச்சதை எல்லார்கிட்டையும் சொல்லணும்னா நேத்து நைட்டே செல்விமா பிரபாபா கிட்ட சொல்லியிருப்பேன். உன்னை யாரும் தப்பா நினைக்க கூடாதுன்னு யாருக்கும் தெரியாம கூட்டிட்டு வந்து நீ பண்ண எல்லாத்தையும் பொறுத்து அதையும் சுத்தம் பண்ணியிருக்கேன். இப்போ நீ என் மேல கோவமா இருக்க, அதனால ஏதாவது நடந்தா அதுக்கு நான் தான் காரணம்னு உனக்கு தோணும். சரி அதெல்லாம் விடு, தாத்தா ரெண்டு பேரும் எதுக்கு வந்தாங்கன்னு அவங்க தான் சொல்லுவாங்க. தாத்தாவை பார்க்கத்தான் மத்த எல்லோரும் வந்திருக்காங்க. நீ ரெடியாக்கிட்டு கீழே வா, நான் கீழே போறேன் என்றவள் அவனை ஒரு தடவை பார்த்து விட்டு போனாள். அவள் போனதும் ரெடியாகி கீழே வந்தான். அனைவருக்கும் வாழை இலை போட்டு பந்தி ரெடியாக இருந்தது. அனைவரும் சாப்பிட உட்கார கௌதம் கண்கள் பிரியாவை தேடியது. அதை பார்த்த தேன், அம்மு நீயும் தம்பியோட உட்காந்து சாப்பிடுமா, நான் பரிமாறுறேன் என்றார். இல்லம்மா நீ சாப்பிடு, நான் அப்புறமா சாப்பிட்டுக்கிறேன். அம்மு சொன்னா கேளுமா, போ போய் தம்பி பக்கத்துல உட்காரு என்றார். ம் என்றவள் அவன் பக்கத்தில் போய் உட்கார்ந்தாள்.
ஏனோ அவள் மீது கோபம் இருந்தாலும் அவள் பக்கத்தில் உட்கார்ந்து சாப்பிடும்போது கௌதமிற்கு மனநிறைவாக இருந்தது. அவன் பார்க்காத போது இவள் இலையில் இருந்ததை எடுத்து அவன் இலையில் வைத்தாள் பிரியா. அம்மா, இன்னைக்கு சாப்பாடு செம்மையா செஞ்சிருக்க, இப்படி ஒரு நாள் செஞ்சு போட்டிருக்கியா? உங்க அப்பா அண்ணா வந்தோன்னு தான் இப்பெல்லாம் உனக்கு சமைக்க தெரியும்னு எனக்கும் அப்பாவுக்கும் தெரியும். என்னப்பா நான் சொல்றது சரிதானே என்றான் கௌதம். டே டே போதுண்டா, உன் பொண்டாட்டி சமையல் நல்லா தான் இருக்கு, அதுக்குன்னு இந்த அம்மாவை இப்படிலாம் வரக்கூடாதுடா என்றார் செல்வி. இது நீ சமைச்சதா என்றான் பிரியாவிடம். ஆமா, நான் செஞ்சதுன்னு சொன்னா நீ சாப்பிட மாட்டியோன்னு தான் சொல்லல என்றவள் சாப்பிடத் தொடங்கினார். அப்பா கௌதம், நீயும் அம்முவும் நாளைக்கு கிளம்பி ஊருக்கு வாங்கப்பா, வந்துட்டு விருந்து சாப்பிட்டு ஒரு வாரம் ஊர்ல தங்கிட்டு வரலாம் என்றார் சாமி. இல்ல தாத்தா, ரொம்ப வேலை அதிகமா இருக்கு, லீவு தர மாட்டாங்க. அதெல்லாம் தாத்தா பாத்துக்கிறேன்ப்பா, நீ வரேன்னு சொல்லு, அது போதும். கௌதம் எதுவும் பேசாமல் இருக்க மற்ற அனைவரும் போயிட்டு வாங்க என்று சொல்லவும், இதுக்கு தான் இவங்க எல்லோரும் வந்ததா என்று பிரியாவை பார்த்தான். இதுக்கும் எனக்கு எந்த சம்மந்தமும் இல்லை என்று பிரியா வாய் அசைக்கவும், உன்னை அப்புறம் வச்சுக்கிறேன்டி, இருக்கு உனக்கு என்றான். வச்சுக்கோ வச்சுக்கோ என்று கிசு கிசுத்தார். என்ன கௌதம் சொல்ல வரீங்க, வரீங்களா என்றார். சரி தாத்தா, கமிஷன் கிட்ட கேட்டுட்டு சொல்றேன். அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன், நீங்க நாளைக்கு மதியம் சாப்பாட்டுக்கு வர மாதிரி வந்துடுங்க என்றார் சாமி. கமிஷனர் அன்னைக்கு கல்யாணத்துக்கு வந்தப்ப நல்லா பழக்கம் ஆயிட்டாரு, நான் கேட்டா இல்லைன்னு சொல்ல மாட்டாரு, நான் அதை பாத்துக்கிறேன், நீங்க கிளம்புங்கப்பா என்றார். சரி தாத்தா என்றான் கௌதம். அவன் சரி சொன்னதும் பிரியாவிற்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. சாமியை பார்த்து கண்ணடித்தார். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திக்கிறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Megathoodham தமிழ் நாவல்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த கதையுடன் உங்களை சந்திக்கும் வரை எங்களுடன் இணைந்திருங்கள். இது Megathoodham தமிழ் நாவல்களின் சங்கமம். நன்றி, வணக்கம்.